Academy - Vellore. இந்த கவுன்சிலிங்கில் எந்தெந்த டேயில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கலாம், அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்களில் எப்போ ஸ்டார்ட் ஆகுது கவுன்சிலிங், என்னெல்லாம் செய்யணுங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருந்தோம். அதுதான் கிட்டத்தட்ட ஒரு நார்மலாக ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புள் இல்லாமல் normal category people, female, male, BC, MBC, SC, ST இவங்க எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் 11 நாட்களில் பிசி எம்பிசியில் காலியாயிரும். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி கூட 2-3 நாட்கள் இருக்க போகுது. ஓகேங்களா? ஒரு 13 நாட்களுக்குள்ள எல்லாருக்குமே வந்து கவுன்சிலிங்கே நான் ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புள் எல்லாருக்குமே வந்து காலி ஆயிரும். அதுவும் மெயினாக ஃபஸ்ட்டு 10 நாள் தான் மெயின். ஓகேங்களா? மெஜாரிட்டி ஆஃப் the people அதில் தான் போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு சொன்ன மாதிரி 250 250 500 பீப்புள் கூப்பிடுறாங்க. அதை நம்ம பழைய வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ இன்றைக்கி எந்தெந்த டேயில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் காலி ஆகலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டு தான் கிடைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சரி எனக்கு என்னுடைய ரேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 6வது நாள் தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சார், எனக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கலாம்? ஒரு அசம்ஷன் தான். திருப்பி சொல்கிறேன், இந்த வீடியோ இது இப்படி தான் இருக்கும், கம்பல்சரி இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஒரு தோராயமாக ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாட்களே கண்டிப்பாக விஏஓ காலியாயிரும். இப்படி தான் எல்லாருமே ஒரு அசம்ஷன் தான் சார். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சார் இதுதான் சார் போன தடவை தான் 6வது நாளே ஒருத்தர் விஏஓ எடுத்திருக்காரு, எடுத்திருப்பாங்க. மேபி அவங்களோட கேட்டகரி பார்க்கணும். எஸ்சிஏல எடுத்திருக்கலாம், எஸ்டியில் எடுத்திருக்கலாம், பிசியில் டிஸ்டிடியூட் விடோவில் எடுத்துருக்கலாம், பிசியில் எக்ஸர்வீஸ் எடுத்துக்கலாம், ஸ்பெஷல் கேட்டகரியில் கிடைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் நார்மலாக BC, BC general, BC woman இந்த எல்லா கேட்டகரியிலையும் ஒரு சில நாட்களில் ஒரு சில டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக காலி ஆயிரும். அது ஏன் சார் அந்த டிபார்ட்மெண்ட் உடனே வேகமாக காலி ஆயிருதுன்னா, அது ஒரு பவர்ஃபுல், நல்ல ஒரு அதிகாரமான ஒரு போஸ்டிங், நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங், அதே மாதிரி நல்ல ஒரு சேர் இருக்கக்கூடிய போஸ்டிங், இந்த மாதிரி காரணத்தினால எல்லா மக்களும் அதை விரும்புகிறாங்க. மீதி ஒர்க் பலு அதிகமாக இருக்கும், ஒரு க்ரோத் இருக்காது, ஆஃபீஸ் ஒர்க் மட்டுமே இருக்கும். அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் கடைசி தான் காலியாகுது. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போது குரூப் 4 கவுன்சிலிங்கில் எந்தெந்த நாட்களில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு 4 செஷனாக பிரிச்சிருக்கோம். 1, 2 counselling day 1, day 2, அப்புறம் 3, 4, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சார் 3, 4, 5, அடுத்து ஒரு கேட்டகரியாக 3, மொத்தம் 4 கேட்டகரியாக பிரிச்சிருப்போம். என்ன கேட்டகரி என்ன டிபார்ட்மெண்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? First counselling day 1 and 2. ஓகேங்களா? முதல் நாள்லையும் ரெண்டாம் நாள்லையும். அப்போ முதல் நாளில் ஒரு 500 பேர், ரெண்டாவது நாளில் ஒரு 500 பேர். ஓகே, இதுதான் மொத்தம் 1000 பேர். இந்த 1000 பேருக்குள்ளேயும் எல்லா பீப்புளும் வருவாங்க. BC, MBC, SC, ST, general வர்றவங்க, ஸ்பெஷல் கேட்டகரி நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கனாலும் சரி, எல்லாரையும் கூப்பிடுறதும் இந்த ஓவரால் ரேங்க்குங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் கூப்பிடுவாங்க. சரிங்களா?
அப்படி பார்க்கும்போது எந்த டிபார்ட்மெண்ட் வேகமாக காலியாகுதுன்னா இந்த ஒரு 7 டிபார்ட்மெண்ட் சல்லுன்னு ஒரு நாள் 2 நாள்லேயே காலியாயிரும், கம்பல்சரி காலியாயிரும். இதே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ரேங்க்கு ரெண்டாயிரம் ரேங்க் எடுத்தவங்கலாம் ஒன்று ரெவன்யூ அப்படின்னா விஓ செலக்ட் பண்ணுவாங்க. போன தடவை அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு 3 ரேங்க் எடுத்தவங்க எல்லாருமே ரெவன்யூ அல்லது விஓ மட்டும் செலக்ட் பண்ணாங்க, வேறு எதுவுமே செலக்ட் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஒரு 100 ரேங்க் உள்ள எல்லாருமே இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுவாங்க. ரேரஸ்ட் ரேர் தான், அதுக்குன்னு எல்லாருமே இப்படி தான் இல்லை, ரேரஸ்ட் ரேர் தான். ஒரு சில பேர் வேறு டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஆனால் மெஜாரிட்டி 100க்கு ஒரு 95% வந்து நம்ம சொல்கிறது தான் வந்து ஒரு ப்ரிடிக்டாக இருக்கும். இதுதான் வந்து ப்ரிடிக்டாக இருக்கும். 90க்கு 100க்கு 95%. மீதி 5% வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ். இப்போ ஒரு ஏதாவது ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சொந்த ஊர்லேயே வேலை வேணும் அப்படின்னா அவர் சொந்த ஊரில் என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அதுதான் எடுப்பார். ஓகேங்களா? அவர் உட்காந்துக்கிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ எடுத்துக்கிட்டு, சரி ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்குள்ள தான் வேலை கிடையாது, அது ஸ்டேட் யூனிட். நீ எங்கே ட்ரான்ஸ்ஃபர் போட்டாலும் போய்கிட்டு தான் ஆகணும். ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் விஏஓவில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் யூனிட். இப்போ ஒரு கும்பகோணம் சரி தஞ்சாவூர் மாவட்டம் எடுத்தீங்கன்னா தஞ்சாவூருக்குள்ள கூட தான் நீங்கள் மாறிட்டே இருப்பீங்க ட்ரான்ஸ்ஃபர். தஞ்சாவூருக்குள்ளே இந்த கிராமம், தஞ்சாவூருக்குள்ளே இந்த கிராமம், இப்படி தான் மாற்றுவாங்க. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் கிடையாது. அப்போ அதுக்குள்ளேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. அப்போ டாப் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லா பீப்புளும் இந்த 6 டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் நமக்கு தெரியும், பதிவுத்துறை. ஓகேங்களா? சர்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு பவர்ஃபுல் டிபார்ட்மெண்ட் தான். உங்களுக்கு கீழேயும் ஒரு 2-3 பேர் வேலை பார்ப்பாங்க. என்னதான் நீங்கள் குரூப் 4 அதிகாரியாக நீங்கள் போனீங்கனாலும் இந்த இடத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கீழேயும் 2-3 பேர் வேலை பார்ப்பாங்க. இது ப்ரமோஷன் கேட்டகரிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம சொல்கிற மாதிரி ரெவன்யூ விஏஓ ரெண்டுமே ஆக்சுவலாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான், போஸ்டிங் மட்டும் வேற. ஓகேங்களா? விஏஓ நமக்கு தெரியும், கிராம நிர்வாக அலுவலர், எல்லா கிராமங்களே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஆஃபீஸில் விஏஓ ஒருத்தர் இருப்பார், சிப்பந்தி தலையாரி தான் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதில் விஏஓ அந்த போஸ்டிங் தான் எடுக்க போகிறாங்க, பவர்ஃபுல். அடுத்து ரெவன்யூனா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, ஜேஆர்ஐ. ஓகேங்களா? அவங்களுக்கும் இதே மாதிரி தனியாக ஒரு ஆஃபீஸ் உண்டு. அது மேக்ஸிமம் வந்து தாசில்தார் ஆஃபீஸ்க்குள்ளேயும் கோட்டாட்சியர் ஆஃபீஸுக்குள்ளேயும் அங்கே தான் வேலை பார்ப்பாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வேலைகள் இருக்கும். அவங்க ஒரு ப்ரொமோஷன் அடிப்படையில் அடுத்த ஆர்ஐயாக மாறுவாங்க. அப்போ அவங்களுக்கு தனி ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அவங்களுக்கு இதே விஏஓ கண்ட்ரோலில் வருவாங்க. சரிங்களா? அப்போ ரெண்டும் மேக்ஸிமம் இந்த 2-3 தான் மெஜாரிட்டி எல்லா பீப்புளாலையும் டாப் கிளாஸ் பீப்புளால வந்து செலக்ட் பண்ணப்படுகிறது. அதுக்கடுத்து அந்த 2-3 நாட்களை செலக்ட் பண்ணுறது ரூரல் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? பிடிஓ டிபார்ட்மெண்ட் தான் கிராமத்தில் சொல்லுவோம், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் தான் சொல்லுவோம்ல, அந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுவாங்க. அர்பன் டெவலப்மெண்ட் சிட்டி சைடு, ரூரல்னா ரூரல் சைடில் சிட்டியில் அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் இருக்கும், அந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்து லோக்கல் ஆடிட் ஃபண்ட் சொல்லுவாங்க, அது ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டாக செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்து கமர்ஷியல் டேக்ஸ், எந்த அளவுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஓரளவுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட்டோ அதே மாதிரி கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரித்துறை அந்த நிறுவனத்தை கண்டிப்பாக வந்து இந்த பாருங்க கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸ். இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயும் ஒவ்வொரு சப் ஆஃபீஸ் நிறைய இடத்துல இருக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஃபேக்டரிஸ் நிறைய இடத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்ஷன் தான் போவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த 7 டிபார்ட்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட் 2 டேஸில் அதிகமாக காலியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் முதல் 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் வர மாதிரி உங்களுடைய ஓவரால் ரேங்கே ஒரு 1000க்குள்ள அல்லது 800 அந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா கம்பல்சரி இந்த டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் தான் அதிகம் காலியாகுது, உங்களுக்கு விருப்பமான டிபார்ட்மெண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து டே எஸ், 3 to 5, மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், மொத்தம் 3 கேட்டகரியை கூப்பிட போகிறாங்க. 1500 பேர் வரைக்கும் வருவாங்க. ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட்டில் அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடியது இது கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகும். ஓகே, இதுக்கப்புறம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களுடைய கொஞ்சம் விருப்பப்படுவாங்க. ஏன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பெரிய அளவுக்கு தான் டிஃபரன்ஸ் கிடையாது. பப்ளிக் ஹெல்த்னா ஹாஸ்பிட்டல் சைடில் எங்கேயா ஒர்க் பண்ணுவாங்க, அக்ரிகல்ச்சர்னா அக்ரிகல்ச்சருக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், அங்கே ஒர்க் பண்ண போகிறாங்க. ரெண்டுமே ஒரே கிட்டத்தட்ட. அதுவும் சனி ஞாயிறு லீவு, இதுவும் சனி. இப்போ எல்லாருக்கும் சனி ஞாயிறு லீவு விட்டாங்க இந்த ஜிஓ இந்த வருஷத்தில், ரைட். அப்போ இந்த மாதிரி இதுக்கப்புறம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் பெரிய அளவுக்கு வேரியேஷன் இருக்காது, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் கூடிய க்ரோத், அந்த டிபார்ட்மெண்ட் ப்ரொமோஷன், அந்த டிபார்ட்மெண்ட்ஸோடைய மக்களுடைய விருப்பம், இதெல்லாம் வச்சு தான் அடுத்தடுத்த செலெக்ஷன் வரும். அதில் நம்ம அடுத்த கேட்டகரியாக வச்சிருக்கோம், கேட்டகரி 2ல வச்சிருக்கக்கூடியது அடுத்த 3 டேஸில் ஒரு 6 டிபார்ட்மெண்ட்ஸ் காலியாவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அடுத்த ஒரு சாய்ஸை நிறைய பேர் விரும்புவாங்க. ஓகேங்களா? அதுவும் மெயினாக குரூப் 4ல் இந்த அக்ரி படிச்சு வந்திருப்பாங்க பாருங்க, பிஎஸ்சி அக்ரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக ஹார்டிகல்ச்சர், இந்த மாதிரி ஸ்டடீஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்தவங்க இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு க்ரோத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து ஏடிஓங்கிற ஒரு போஸ்ட் வரைக்கும் போகலாம், ஏஓ போஸ்ட் வரைக்கும் நீங்கள் ப்ரொமோஷன்லேயே போகலாம். ஆனால் நார்மலாக இப்போ ஒருத்தர் வந்து பிஇ இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, அவரும் செலக்ட் பண்ணலாம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட். ஆனால் அவர் அந்த ஏஓங்கிற ஒரு போஸ்டிங் வந்து ப்ரொமோஷனில் போகவே முடியாத ஒரு வாழ்நாளில். ஆனால் அக்ரிகல்ச்சர் படித்தவங்க இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணீங்கன்னா குரூப் 4ல இருந்தே போகலாம் ப்ரொமோஷன் அடிப்படையில் அந்த டைமை பொறுத்து. ஓகேங்களா? அப்போது இது வந்து அந்த சப்ஜெக்ட் படித்தவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எடுப்பாங்க, ஏன்னா அவங்க சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்குவாங்க, எல்லா விஷயமும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து medical and rural service department, public health, இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டிபார்ட்மெண்ட் தான். நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒர்க்கிங் இருக்கும். சரிங்களா? நம்ம நினைப்போம் ஹாஸ்பிட்டல்னா டாக்டர் நர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க, கிடையாது. அவங்களுக்கு அதுக்குள்ளேயும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், அக்கௌண்ட் சம்மந்தமாக இருக்கும். அது பெரிய பெரிய இப்போ மாவட்டத்துக்கும் தலைமை ஹாஸ்பிட்டல் இருக்கும்ல, அந்த ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. ஓகே, அடுத்து PW department, public work department சொல்லுவாங்க, பொது நலத்துறை. அந்த டிபார்ட்மெண்ட்லையும் கம்பல்சரி அதிகமான பேர் வந்து அதுக்கடுத்த சாய்ஸ், இதெல்லாம் தாண்டி அதுக்கடுத்த சாய்ஸாக இருக்கும். ஆனால் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அடுத்து ரொம்ப அமைதியாக நீட்டாக வேலைக்கு போயிட்டு நீட்டாக அப்படி கோயில் டெய்லியும் போயிட்டு தரிசனம் பண்ணுற மாதிரி ரொம்ப அமைதியான பெண்களுக்கு உகந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாகவும் இதை பார்க்கப்படுகிறது. இது நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ஆனால் ஹிந்துக்கள் மட்டும்தான் இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்க முடியும், மற்ற கேட்டகரி பீப்புள் இருந்து இதை எடுக்க முடியாது. ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட், இந்து சமய அறநிலைத்துறை, அதுதான் கோயில் கொடுத்துருக்கேன். ஒரு சில பெரிய பெரிய எல்லா கோயில்களுமே மேக்சிமம் இந்து அறநிலைத்துறையுடைய கண்ட்ரோல் இருக்கும். அந்த கோவிலுக்குன்னு வந்து அதிகாரிகள் இருப்பாங்க. நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போகும்போதே தெரியும், நிறைய அதிகாரிகள் வந்து இருப்பாங்க. அதில் குரூப் 4 போனவங்க, குரூப் 2ல் போவாங்க, அந்த எக்ஸாம் தனியாக படித்து போகிறவங்க ஒரு 3-4 நாட்களை இதை விரும்புவாங்க. நிறைய பேர் இதை விரும்புவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக விரும்பியே போவாங்க. திருச்செந்தூர் கோவில், பழனி கோவில், நிறைய கோவில் வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கும்ல அந்த கோவில். அடுத்து சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? சமூக என்ன சொல்றது, சோஷியல் வெல்ஃபேர்னா சமூக நல நிதி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் செலக்ட் படும். இது ஒரு சோசியல் ஓரியன்டாக சோசியல் சர்வீஸ் பண்ணணும் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நினைக்கிறவங்க தான் இதுவும் செலக்ட் பண்ணுவாங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட் தான். இது அடுத்த கேட்டகரி தான் செலக்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கேட்டகரியாக நம்ம ஒரு 6 டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். நான் திருப்பியும் சொல்கிறேன், இது ஒரு ப்ரிடிக்ட் தான், இப்படி தான் இருக்கும் 100% சொல்ல முடியாது. ஆனால் ஒரு 90 to 95% first ஸ்லைடில் 95% சொல்லலாம். ஆனால் அடுத்தடுத்த ஸ்லைடில் 90 to 95% இப்படி தான் இருக்கும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து மூணாவது கேட்டகரி, லாஸ்ட்டுக்கு முந்தின கேட்டகரி, 6ல இருந்து 8வது நாள் வரைக்கும். ஓகேங்களா? இங்கே தான் ஆரம்பிக்குது. இங்கே தான் வந்து அடுத்தடுத்த கேட்டகரி தான். இந்த இடத்துல தான் டைப்பிஸ்ட் ஒரு சில பேர் இந்த இடத்துல நல்ல ரேங்க் இந்த இடத்துல வந்து நிற்பாங்க. டைப்பிஸ்ட்னு ஒருத்தர் படிச்சிருப்பாரு, அவர் ஜேஏக்கும் நல்ல ரேங்க் வந்திருக்கும். இந்த இடத்துல தான் டைப்பிஸ்ட் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. இந்த டைமில் கூப்பிடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இங்கே இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு விருப்பம் இல்லை, நான் டைப்பிஸ்டில் ஜூனியர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன், டைப்பிஸ்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி போகும்போது கீழே இருக்கிறவங்க திருப்பி திருப்பி முன்னேறி இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது அடுத்த டே 6ல இருந்து டே 8 வரைக்கும், 6வது 7வது 8வது, அடுத்த ஒரு 3 நாள் 1500 பேர். இங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 7 டிபார்ட்மெண்ட் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப மாடரேட்டான டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்காது, ரொம்ப நார்மலாக ஆஃபீஸ் ஒர்க் தான் இருக்கும். ஒரு ஆஃபீஸ் ரூம் கொடுத்துருவாங்க, அந்த ஆஃபீஸில் போய்ட்டு உங்கள் கணக்கு வழக்கு இருக்கும், அந்த கணக்கு வழக்கெல்லாம் எழுதிட்டு நீங்கள் பாட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த மாதிரி தான். பவர் அதிகமாக இருக்காது, மக்கள்கிட்ட அதிகமாக கான்டாக்ட் இருக்காது. ஆனால் போன டிபார்ட்மெண்ட்லாம் பாருங்களேன், கமர்ஷியல் டேக்ஸ், ரெவன்யூ, அந்த பப்ளிக் ஹெல்த், இதெல்லாம் மக்கள்கிட்ட கான்டாக்ட் இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் மக்கள்கிட்ட கான்டாக்ட் இருக்காது. இப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் டிப்போவில் இருக்கும் வேலை, டிப்போவில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்கம் எழுத சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஹைவே டிபார்ட்மெண்ட் அதுவும் அப்படிதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெயினாக இந்த டிபார்ட்மெண்ட் மேபி 6th 7th இந்த டேல காலியாகலாம். அப்படின்னா ஒரு சில பேர் ஃபீமேல் கேண்டிடேட் வந்து இதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க. ஓகேங்களா? 3வது நாள் 4வது நாள்லேயே ஒரு சில பேர் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் எடுக்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் காலி ஆகிறது 6ல இருந்து 8 நாட்கள் தான் காலி ஆகுது. ஓகேங்களா? ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன் ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்கூலில் வந்து ஹெச்எம் கூட ஆஃபீஸ் ஸ்கூலில் கிளர்க் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் இருப்பாங்கல்ல, அதுதான் ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். இது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டான லீவ் பெனிஃபிட் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாப்னால பெண்கள் மற்றவர்கள் நான் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க ரேரஸ்டான க்ரோத் கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? பவர்ஃபுல் அதிகமாக இருக்காது, ஸ்கூலில் மட்டும் தான் வேலைகள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சில டைம் ஒவ்வொரு ஸ்கூலில் வேலைகள் கூட அதிகமாக இருக்கும், சொல்ல முடியாது. ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட் வந்து மேபி இந்த டைமில் அதிகமாக காலியாகும், இதுக்கு முன்னாடி கூட லிஸ்ட் அவுட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஹைவே டிபார்ட்மெண்ட், அப்புறம் housing board, handloom, municipal administration, textile department, prison department. நான் கொடுத்துருக்கிறது மட்டும் தான் டிபார்ட்மெண்ட் கிடையாது, திருப்பி சொல்கிறேன், எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட், 40க்கு மேலே டிபார்ட்மெண்ட் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட் கொடுக்கல, மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு 7 டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா, அடுத்து 6, 7, 8 இந்த நாட்களில் வந்து காலியாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து லாஸ்ட் ஃபைனல், அதான் 9 to 10, 9, 10, 11 கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தடவை மேபி 11 வரைக்கும் வரலாம். எம்பிசி பிசியில் எஸ்சிஎஸ்டிக்கு உங்களுக்கு 12th 13th வரைக்கும் கவுன்சிலிங் போகலாம். அப்படி பார்க்கும்போது கடைசியில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப லீஸ்டாக கன்சர்ன், எல்லாராலையும் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக கவனிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் தான். கோர்ட் மெயினாக கடைசி தான் போகும். Labour department, employment department, technical எஜுகேஷன்னா ITI தான் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஏரியாக்கள் இதெல்லாம் அதிகமாக. ஏன் சார் இதெல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்கன்னா கோர்ட் வேலையை போட்டு புழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆல்ரெடி கோர்ட்லேயே ரெக்ரூட்மெண்ட் விடுறாங்க. ஆனால் இங்கே ஜூனியர் அசிஸ்டன்ட் மூலமாக போனீங்கனாலும் வேலை ஹெவி ஒர்க் இருக்கும். டைமிங் எல்லாம் கிடையாது, சும்மா தான் டைமிங் 5 மணி 6 மணி 6 மணி தாண்டி வேலை பார்க்கணும். கோர்ட்டில் எக்கச்சக்கமான பெண்டிங் ஒர்க் இருக்கும். கோர்ட்னால நமக்கு தெரியும் ஏகப்பட்ட பெண்டிங் கேஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து கேஸ் எப்படி பெண்டிங் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க்கும் பெண்டிங் நிறைய இருக்கும். இப்போ அதனால் நிறைய ஹெவி ஒர்க் இருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டே யாரும் விரும்ப மாட்டாங்க. கடைசி ஏதாவது ஒரு ஜாப் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடைசி ரேங்க் இருக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து எனக்கு மாவட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் விரும்பி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இது ஒரு லீஸ்ட் கன்சர்ன் தான், கடைசி வாய்ப்பாக தான் அந்த கோர்ட்டு, லேபர், எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் ஒன்றுமே இருக்க வேலை. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கணக்கு வழக்கு இருக்கும், லிஸ்ட் அவுட் பண்ணணும், மீட்டிங் இருக்கும், அதை அரேஞ்ச் பண்ணணும், இதை அரேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரி வேலைகள் இருக்கும். டெக்னிக்கல் எஜுகேஷனா ஸ்கூல் எஜுகேஷன் மாதிரி இங்கே டெக்னிக்கல் எஜுகேஷன் இருக்கும். அதான் ஐடிஐ, கவர்மெண்ட் ஐடிஐ நிறுவனம் தான் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து அதே மாதிரி வந்து நம்ம கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் இதுக்கு போவாங்க. ஓகே, டெக்னிக்கல் எஜுகேஷன். ஓகேங்களா? ரைட். இவ்வளோ தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டே 10 வரைக்கும் இம்பார்ட்டண்டான டிபார்ட்மெண்ட்ஸ் எப்படியெல்லாம் காலியாக நான் சொன்ன மாதிரி தான் பிசி, எம்பிசி, ஜென்ரல் ஓரளவு கேட்டகரி பீப்புள் 10 11 டேஸ்ல கண்டிப்பாக முடிஞ்சிடும். கன்ஃபார்ம் எழுதி வச்சுக்கோங்க. 500 பேர் நான் சொல்கிறது பாருங்க, ஒரு நாளைக்கு 500 பேரை கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேஞ்சில் மேக்ஸிமம் காலி ஆயிரும். மேபி 13th அந்த டேஸில் வந்து எஸ்சி எஸ்டி பீப்புள் வரைக்கும் காலி ஆகும். இந்த ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புளுக்கு எல்லாருக்குமே கடைசி வரைக்கும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சார் 14th டேல கூட விஏஓ இருக்கும். அது யாருக்கு? எக்ஸ் சர்வீஸ்மேன், எஸ்சியில் பிஎஸ்டிஎம் படித்து வச்சுருப்பாங்க பாருங்க, இருக்கலாம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கும். எப்போ உமன்ல பிசியில் டிஸ்டிடியூட் விடோவுக்கு லிஸ்ட் அவுட் ஆயிருக்குமா? இருக்கலாம். மேபி யாருமே எடுக்கலை, மேபி ஒரு டிஸ்டிடியூட் விடோ இருக்கிறாங்க, அவங்க வந்து ஜென்ரலில் போய் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜென்ரலில் போயிடும், இந்த இடத்துல வேக்கண்ட் ஆகும். அது நிறைய விஷயங்களை கவனித்து தான் இந்த ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளும் கவுன்சிலிங் கொஞ்சம் முன்னாடி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேதா? கேட்டக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸை குறித்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் குறித்தும் அப்கமிங் வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகேதா? நானும் ஒரு சார் இருப்பார், அவரும் நம்ம அப்லோட் பண்ணுறோம், பார்த்துக்கலாம். ஓகேதா? Thank you.